கண்ணதாசன் பாட்டு எழுதிய அதே மெட்டு வாலி வரிகளில் செம்ம ஹிட்டு. கண்ணதாசன் பாடல் எழுதிய ஒரு டியூனுக்கு வாலியும் பாடல் எழுதியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல் பல்லவி நீளமாக இருந்ததால் படத்தில் வைக்கப்படாத நிலையில் அதே டியூனுக்கு கவிஞர் வாலி தனது செயலில் பாடல்கள் எழுதி ஹிட் அடித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம் பச்சை விளக்கு. சிவாஜி, எஸ் எஸ் ராஜேந்திரன், நாகேஷ், சவுக்கார் ஜானகி, விஜயகுமாரி ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க கண்ணதாசன் பாடல்கள் எழுதியிருந்தார். இந்த படத்தை அரங்கண்ணல் தயாரித்திருந்தாலும் ஏவிமெய்யப்ப செட்டியார் தயாரிப்பு மேற்பார்வையாளராக இருந்துள்ளார். இந்த படத்திற்கான பாடல் கம்போசிங்கின் போது எம் எஸ் வி ஒரு டியூன் போட அதை கேட்ட கண்ணதாசன் ரொம்ப மென்மையாக சூப்பரா இருக்கு என்று சொல்லிவிட்டு பாடல் எழுதியுள்ளார். பொன் மலர் செண்டு முகமாக இருவண்டு வழியாக என்று எழுதிய இந்த பாடல் அனைவருக்கும் பிடித்திருந்தது. ஆனால் பாடலைக் கேட்ட ஏவிமெய்யப்ப செட்டியார் பல்லவி நீளமாக இருக்கிறது, ரசிகர்களை கவராது என்று கூறியுள்ளார். இதைக் கேட்ட கண்ணதாசன் டியூனுக்கு தான் பாடல் எழுதியிருக்கிறேன் என்று சொல்ல, நான் டியூன் பாடல் இரண்டையுமே குறை சொல்லவில்லை, ஆனால் பல்லவி நீளமாக இருக்கிறது வேண்டாம் என கூற அடுத்த பாடலுக்கான டியூன் போட்டு பாடல் எழுதி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு படத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கண்ணதாசனுக்கு பொன் மலர் செண்டு பாடல் மறக்க முடியாமல் இருந்துள்ளது. இதன் பிறகு சில நாட்கள் கழித்து வேறு படத்திற்கு கம்போசிங் போகும்போது எம்எஸ்வியிடம் புதிதாக டியூன் போடாதே, ஏற்கனவே போட்ட அந்த பொன்மலர் செண்டு டியூன் போடு என்று சொல்ல எம்எஸ்வி தயங்கியபடி, இல்லனே முக்தா சீனிவாசன் தயாரிக்கும் பூஜைக்கு வந்த மலர் படத்திற்காக அந்த டியூனை கொடுத்து விட்டோம் என்று கூறியுள்ளார். இதைக் கேட்ட கண்ணதாசன் பாடல் எழுதியாச்சா என்று கேட்க, எழுதியாச்சு வாலிதான் எழுதியிருக்கார் என்று எம்எஸ்வி கூறியுள்ளார். மையேந்தும் விழியாட மலரேந்தும் குழலாட என்ற இந்த பாடலை கேட்ட கண்ணதாசன் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குப் போய் கவிஞர் வாலிக்கு போன் செய்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாய் என்று பாராட்டியுள்ளார். அதன் பிறகு பொன்மலர் செண்டு என்பதை மறந்த கண்ணதாசன் மையேந்தும் விழியாட என பாடத் தொடங்கியதாக அவரது மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் கூறியுள்ளார்.